அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளாக நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கான வீடியோவும் பெரும்பாலும் அதுக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லாமல், எக்ஸாம் இல்லாமல், இன்ட்ரி மட்டும் உள்ளதாக நம்ம அதிகமாக அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு நம்ம பசங்க உள்ளே என்ட்ராயிடணும். ஸோ அதனால் அந்த வீடியோ வரும்போது உங்களுக்கு அது தேவையாக இருந்தால் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், அது போதும். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சுற்றுச்சூழல் முகாமில் அவங்க உள்ள பசங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு உடைய ஒரு ஆசிரியர் போஸ்ட்டு தான் அது. இளம் பசுமை ஆர்வலர் அப்படிங்கக்கூடிய ஒரு கேம்ப்பு. அந்த கேம்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வாரத்தில் 2 நாள் மட்டும் பயிற்சி வழங்க வந்து சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டிஸ்ட்ரிக்குடைய ஹெட்டும் அந்த சுற்றுச்சூழல் தன்னார்வ அமைப்புகளும் இணைந்து சுற்றுச்சூழல் கல்வி, காலநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வு, அப்புறம் வந்து உயிரின பன்மயம் பற்றி புரிந்து கொள்ளுதல், இது தொடர்பாக ஸ்கூலு காலேஜ் மாணவர்களுக்கு 2 நாள் மட்டும் பயிற்சி வழங்க திட்டமிடுறாங்க. இந்த இளம் பசுமை ஆர்வலர் அப்படிங்கிற இந்த சிறப்பு முகாமுக்கு ட்ரைனிங் பண்ணக்கூடியதுக்கு தேவையான பயிற்றுநர்கள் தேவை. இதுக்கு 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 என்ன தகுதி அப்படின்னா, வாழ்வியல் கல்வி, வனவியல் கல்வி, சுற்றுச்சூழல் அறிவியல், வனவிலங்கு தொடர்புடைய ஏதேனும் பட்டப்படிப்பு முடித்தவர்கள், தன்னார்வ பயிற்றுவிக்கும் ஆர்வம் உடையவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் அரசு மற்றும் அரசு சாரா துறைகளில் பணிபுரிபவர்கள், ஆராய்ச்சி படிப்பு மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த 24-25ஆம் கல்வியாண்டில் ஏறக்குறைய 30 முகாம் வந்து நடத்தப்படுறாங்க. இந்த முகாம் எல்லாமே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் மட்டுமே நடைபெறும். ஸோ தேர்வு செய்யப்படுறவங்களுக்கு இருகட்டமாக பயிற்சி வழங்கி ராஜபாளையம், விருதுநகர், அருப்புக்கோட்டை மற்றும் சிவகாசி பகுதிகளில் சிறப்பு முகாம் நடத்துவாங்க. இது விருப்பம் உள்ளவங்க பதிவு பண்ணுங்கள். இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிடலாம். அந்த நம்பர் கீழே இருக்குது, இதுக்கு கால் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு இல்லைன்னா சந்தேகமாக இருக்குனாலும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நல்ல வாய்ப்பு தான். சும்மா இருக்கிறதுக்கு போய் அப்ளை பண்ணலாம். படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறவங்க, ஆராய்ச்சி படிக்கிறவங்களுக்கு லீவ் நாளில் நமக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்த மாதிரி இருக்கும். நாளைக்கு பின்னால் நம்ம வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி நான் கவர்மெண்ட்டில் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.